ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் என்ன மதிய சாப்பாடுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் சோறு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொன்னி அரிசி. ரெண்டு அரிசி உண்டு, செங்கல்பட்டு பொன்னி. செங்கல்பட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது பொன்னி அரிசி. அடுத்து விளமீன் குழம்பு வாங்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி மண்டே மார்க்கெட் போயிருந்தேன், அப்போ விளமீன் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு விளமீன் பரவாயில்லவா சைஸாக இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப சின்னதாக இல்லை, மீடியம் சைஸில் இருந்துச்சு அந்த குழம்பு. அதுக்கப்புறம் அவியல் கூட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிகள், வெள்ளரிக்காயும் கேரட்டும், வீட்டில் செஞ்ச தயிர், வெள்ளமீன் ரெண்டு பொரிச்சது, இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். வாங்க நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கேரட்டும் வெள்ளரிக்காயும் இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு வெள்ளரிக்காய் கொஞ்சம் சாப்பிடலாமேன்னு வெள்ளரிக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கேரட்டும் வச்சுருக்கேன். அப்புறமா தயிர் வச்சுருக்கேன். இது நான் எங்கள் வீட்டில் பண்ண தயிர். நெக்ஸ்ட்டு வந்து அவியல் கூட்டு வச்சுருக்கேன். பொதுவாகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இந்த அவியல் கூட்டு ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லை, எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலே எல்லா காய்கறியும் இருக்கும். எல்லா காய்கறியும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி போட்டு அவியல் கூட்டு வைப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு வெளமீன் பொரிச்சது வச்சுருக்கேன். இன்றைக்கி வாங்கின வெளமீன் நல்லாவே இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் கொஞ்சம் மீன் குறவு தான் போல். முன்னாடியெல்லாம் மீன் நல்லாவே வந்துட்டு இருந்து இப்போ இந்த வெயில் ஆரம்பித்த பிறகு மீன்பிடி இல்லவோ என்னவோ தெரியலை, ஆனால் மீன் கொஞ்சம் வரத்து கொஞ்சம் குறவாக தான் இருக்குது. அடுத்து மீன் குழம்பு ஊற்றியாச்சு. மீன் குழம்புல முருங்கைக்காய், மாங்காய், மிளகாய் அதெல்லாம் போட்டிருக்கேன். தக்காளி தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மீன் தலை வச்சுருக்கேன். வெள்ளை மீன் தலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து கேரட்டையும் வெள்ளரிக்காயும் தனித்தனியே செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெயில் காலத்தில் ஏதாவது காய்கறிகள் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.